ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய அசாதாரண சூழல்ல நாம் எல்லோருமே நம்முடைய தேசத்துக்காகவும் தேசத்தில் வாழும் மக்களுக்காகவும் இந்த தேசத்துக்காக போராடும் வீர திருமக்கள் எல்லையிலே போராடுகிறார்கள், அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. நாம் அத்தனை பேரும் பாரதீயர்கள் என்ற எண்ணத்தோடு ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நம் தேசத்தின் வெற்றிக்காக, மக்களின் நலனுக்காக, குறிப்பாக எல்லைக்கு காவல் நிற்கும் வீரர்கள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அவளுடைய நலனுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டும். அதற்காக பெருமாள் கையில் உள்ள திருவாழியாழ்வான் சக்கரத்தாழ்வார் sudarsana chakra என்று பெயர் பெற்ற அந்த ஆயுதம்தான் நமக்கு பெரிதும் உதவி செய்து வருகிறது. அந்த சக்கரத்தாழ்வார்ட்ட நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். சுதர்சனாஷ்டகம் எல்லாருக்குமே தெரியும். பிரதிபட்டஸ்ரேணி பீஷணா வரகுணஸ்தோம பூஷணா ஜனிபயஸ்தான தாரணா ஜெகதவஸ்தான காரணா நிகில துஷ்கர்ம கர்ஷனா நிகம சத்தர்ம தர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. அந்த sudarsana chakra என்றே பெயர் பெற்ற அந்த ஆயுதம் தான் எத்தனையோ தாக்குதல்லேந்து நம்முடைய நாட்டில் உள்ள பல மாநகரங்களை காத்திருக்கிறது. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனான்னு எல்லோருமே சொல்லுவோம். நம் நாட்டுக்கு ஜெயம் ஏற்பட வேண்டும், நம்முடைய இராணுவத்துக்கு ஜெயம் ஏற்பட வேண்டும். அதை சுதர்சனராகிய சக்கரத்தாழ்வார் தான் நமக்கு பெற்றுத்தர வேண்டும். அவர்தான் ரட்சையாக இருக்க வேண்டும். இந்த நிலையில கவியரசு கண்ணதாசன் எழுதிய ஒரு அழகான பாடல், நம் மனதிலே நாட்டுப்பற்று அது உருவாவதுங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே அந்த நாட்டுப்பற்று இருந்தாலும் நாம் கொஞ்சம் அதை நினைவூட்ட வேண்டாமா? அதனால ஒரு அழகான பாடலை மட்டும் இப்போது நினைவு கூறுகிறேன். நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு. அதாவது நாடுனா கண்ட்ரின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு நாடுதல் அப்படின்னா விரும்புதல்னு தமிழ்ல ஒரு அர்த்தம் உண்டு. தேடி போவது, ஆராய்வது, நினைப்பது எல்லாத்தையுமே நாடுதல்ங்கிற வார்த்தை குறிக்கும். இந்த இடத்துல அதை நாடுனா நாட்டை விரும்பு, நாட்டை பற்றி நினைத்து பார். நாடு அதை நாடு, நாட்டை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நாட்டை நேசிக்க வேண்டும். அதை நாடாவிட்டால் ஏது வீடு. அந்த நாட்டை நேசிக்காவிட்டால் நமக்கு வீடு எது? பல பேர் நினைக்கிறாங்க நம்ம வீட்டு பக்கம் ஒன்றும் அணுகுண்டு வரல, நம்ம வீட்டு பக்கம் ஏவுகணை வரல, அதனால நல்லா தானே இருக்கும். கிடையவே கிடையாது. எல்லையில எங்கேயோ ஒரு இடத்துல ஆபத்துனா நாளைக்கு நம் வீட்டுக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாடு இல்லைன்னா வீடு கிடையாது. அதனால நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு. பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு. இந்த தேசம் இருக்கே உயிரை விட மானம்தான் பெருசுன்னு. ஏன்னா உயிரை துச்சமாக மதித்து அத்தனை வீரர்கள் அங்கே எல்லையில் நிற்கிறார்கள். நமக்கு உயிரை விட மானம்தான் முக்கியம்னு வாழக்கூடிய பண்பாடு கொண்டது நாடு. அதனால இந்த நாட்டை பற்றி நாம் பண்பாட வேண்டாமா? பாடல்கள் பாடி இந்த நாட்டை கொண்டாட வேண்டாமா? பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு. பண்பாடு மிக்க இந்த நாட்டை பற்றி நாமும் பண்பாட வேண்டும். ஒரு சிலர் கேட்பார்கள், பண்பாடுறோங்கிறோமே, நாட்டுல இவ்வளவு சிறப்பு இருக்கிறதுனாலதான் பாடணுமான்னா, அதுக்கு அடுத்த சரணம் பாடுறார் கவிஞர், நாட்டுல சிறப்பு இருக்கோ இல்லையோ அவரவருடைய நாடு அவரவருக்கு வசதி. பாலைவனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மலை கூட நம் எல்லை கோடு, ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம், வீரர் சமுதாயமே எங்கள் கூட்டம். பாலைவனம் என்ற போதும் நம் நாடு, அது பாலைவனமாகவே இருந்தாலும் சரி, நம்ம நாடு நம்ம நாடு தான். அது பாலையோ சோலையோ அது முக்கியம் இல்லை. அது மட்டும் இல்ல, பகவான் உன்னை பாலைவனமா சோலைவனமா பாறையா மலையா எது படைச்சாலும் ஒரு காரணம் இருக்கும். அதான் அடுத்த வரி சொல்றார், பாறை மலை கூட நம் எல்லை கோடு. ஒரு மலைப்பாறை இருக்கு, என்ன பிரயோஜனம்னு கேட்கறோம். அந்த மலைப்பாறை தான் நமக்கு எல்லை கோடா இருக்கு. அந்த மலை தான் எதிராளி தாண்டி உள்ள வராமல் காக்கிறது. அப்போ ஒன்னொன்னையும் காரணத்தோடு இந்த தேசத்துக்கு பகவான் கொடுத்திருக்கான். இதுல எப்படி இருக்கு? ஆறு நிலம் பாய்ந்து விளையாடும் தோட்டம், நதிகள் அப்படியே நிலத்தில் பாய்ந்து விளையாடி கொண்டிருக்கிறது. நிலத்தில் நதி பாய்வது போல நம் வீரர்கள் களத்தில் பாய்ந்து விளையாடுவது போல போர் புரிகிறார்கள். வீரர் சமுதாயமே எங்கள் கூட்டம். அப்படிப்பட்ட வீர சமுதாயம் நிறைந்தது நம்முடைய நாடு. மேலும் நம்ம வீரர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, எவ்வளவு பெரிய எதிரி தாக்க வந்தாலும் அவர்களை வென்று வெற்றி கொடி நாட்ட வல்லவர்கள். அதை அடுத்த சரணத்தில் சொல்கிறார், வானம் குலமாதர் முகம் பார்த்ததில்லை, வஞ்ச நினைவெங்கள் மனம் பார்த்ததில்லை, வீரர் விழித்தாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை, வெற்றி திருமாது நடைபோடும் எல்லை. எங்கள் குலப்பெண்கள் இருக்கிறார்களே, இந்த தேசத்தின் பெண்கள், அவர்களுக்கு நாணம்ங்கிறது முக்கியமான குணம். அதனால அவர்கள் வெட்கப்பட்டு தலை குனியும் போது வானம் பெண்களின் முகத்தை பார்த்ததில்லை. அதே சமயம் வஞ்ச நினைவு எதுவும் எங்க மனசை பார்த்ததில்லை. எங்கள் மனசுக்கு வஞ்சிக்கிறதோ, இன்னொருத்தரை ஏமாத்துறதோ, இன்னொருத்தன்ட்டேருந்து அடிச்சு பிடுங்கிறதோ இதெல்லாம் எங்க வழக்கம் கிடையாது. வீரர் விழித்தாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை. ஆனா அந்த சோல்ஜர்ஸ், போர் வீரர்கள் போய் சண்டை போடுகிறார்களே, அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு, அது வீரர்களா இருக்கலாம், வீராங்கனைகளா இருக்கலாம். இப்ப ரெண்டு வீராங்கனைகள் தான். ஒருவர் பார்த்தால் கர்னல் சோஃபியா குரேஷி என்பவர், மற்றொருவர் விங் கமாண்டர் வியோமிகா சிங் என்பவர். ரெண்டு பெண்கள் தான். அப்போ ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும், வீரர்களோ வீராங்கனைகளோ, விழித்தாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை. அவர் தலை குனிஞ்சு நிலத்தை பார்க்க மாட்டாங்க, நெஞ்சை நிமிர்த்தி வானத்தை பார்த்து கொண்டு போரிடுவார்கள். அந்த வீரர்களின் போரின் விளைவு வெற்றி திருமாது நடைபோடும் எல்லை. வெற்றினா விஜயம், திருமாதுனா மகாலட்சுமி, வெற்றி திருமாதுனா விஜயலட்சுமி. நம் எல்லையிலே எப்போதும் விஜயலட்சுமி எழுந்தருளி இருந்து நம்ம தேசத்துக்கு வெற்றியை கொடுப்பாள். மேலும் இந்த தேசம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு 4 வரிக்குள்ள சொல்லிட்டார். பாரத தேசத்தின் பெருமையை 4 வரியில சொல்லணும்னா, பசி என்று வருவோர்க்கு விருந்தாக மாறும், பகைவர் முகம் பார்த்து புலியாகச் சீரும், நிலத்தில் உயிர் வைத்து உரிமை கொண்டாடும், எதிர்த்து வருவோரை உரமாக போடும். அப்போ பசின்னு தேடி வந்தா இந்த தேசமே விருந்தாகி அவனுக்கு உணவளிக்கும். ஆனால் பகை என்று சொல்லி வந்தால் புலி போல சீரும், நிலத்திலே உரிமை கொண்டாடும். எதிர்த்து ஒருத்தன் வந்தான்னா இந்த நிலம் செழிப்பதற்கு அவனையே உரமாக போடக்கூடிய தேசம் அதுதான் இந்த நாடு. அதை நாடுவோம். நாட்டை நாடாவிட்டால் நமக்கு வீடு இல்லை. நம்ம பாரத தேசம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று சுதர்சன சக்கரம் அவர்தான் துணை இருக்கிறார். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனான்னு திருவாழி ஆழ்வானை பிரார்த்தி.